ஆணவ கொலை செய்யப்பட்ட காதலனின் சடலத்துடன் காதலி திருமணம் செய்து கொண்ட காட்சிகள் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. மகாராஷ்டிராவின் நான்டெட் பகுதியை சேர்ந்த சக்ஷம் டேட் என்பவரும் அதே பகுதியை சேர்ந்த ஆஞ்சல் என்பவரும் கடந்த சில வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். இருவரும் வேறு வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதால் ஆஞ்சலின் குடும்பத்தினர் அவர்களின் காதலுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த வதந்தியை நம்பிய ஆஞ்சலின் சகோதரர்களும் அவருடைய தந்தையும் சக்ஷம் டேட்டை கொடூரமாக தாக்கி சுட்டு கொலை செய்துள்ளனர். இந்த கொடூர செயலால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சக்ஷம் டேட் கொலை செய்யப்பட்டதை அறிந்த ஆஞ்சல் தனது குடும்பத்தாரிடமிருந்து தப்பித்து சக்ஷம் டேட்டின் இறுதிச் சடங்கு நடக்கும் இடத்திற்கு சென்றிருந்தார். அங்கு அவருடைய முகத்திலும் உடலிலும் மஞ்சளை பூசி நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொண்டு சக்ஷம் டேட்டின் சடலத்துடன் திருமணம் செய்து கொண்டார். இந்த நெகிழ்ச்சியான காட்சிகள் அங்கிருந்தவர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆஞ்சல், இந்த திருமணம் நடக்கக்கூடாது என்பதுதான் என் சகோதரர்களுக்கும் என் அப்பாவுக்கும் ஆசை. அவர்களின் ஆசை நடக்கவில்லை. அவர்கள் கொலை செய்தது என் காதலைத்தான், என் காதலை அல்ல. எங்களை பிரிக்க என் குடும்பம் சதி செய்தது. அவர்கள் தோற்றுவிட்டார்கள். என் காதலன் வென்றுவிட்டார். எங்கள் காதல் என்றென்றும் வாழும். இனி சக்ஷமின் மனைவியாக, அவர் அப்பா அம்மாவுக்கு மருமகளாக அவர் வாழ்ந்த வீட்டிலேயே வாழ்வேன். இந்த கொடூர கொலையை அரங்கேற்றிய என் குடும்பத்தாருக்கு தூக்கு தண்டனையை பெற்றுத்தரும் வரை ஓயமாட்டேன் என்று ஆவேசத்துடன் தெரிவித்துள்ளார் ஆஞ்சல். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஆறு குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்திருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது.